விசாரணை திரைப்பட பாணியில் நடவடிக்கை என்ற பெயரில் அத்துமீறலில் ஈடுபட்ட காவல்துறை. கணவரை காப்பாற்றும்படி பெண் கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார். கோவை பேரூர் பகுதியில் சேர்ந்தவன் விஜயன். இவரின் மனைவி சத்யா. இவர்களுக்கு இரு குழந்தைகள் உள்ளனர். இவர்களில் சத்யா தோட்ட வேலைக்கு செல்வதாகவும் விஜயன் செம்மறி ஆடு மேய்க்கும் தொழில் செய்தும் அவ்வப்போது மரம் வெட்டும் பணியும் செய்து வருவதாகவும், இந்நிலையில் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்பு தீத்திப்பாளையம் மலைப்பகுதியில் சந்தன மரங்களை வெட்டியதாக விஜயன் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கும் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் நேற்று கருப்பு நிற ஜீப்பில் வந்த நபர்கள் தன்னுடைய கணவரையும் இவர்களின் வீட்டின் அருகே வசிக்கும் ரங்கநாதன் என்பவரையும் அடித்து இழுத்து சென்றதாகவும், வந்தவர்கள் யார் என்பது குறித்து எந்த விவரமும் தெரியாததால் குழந்தைகளோடு வடவள்ளி காவல் நிலையத்திற்கு சென்றபோது அங்கு விஜயனும் ரங்கநாதனும் காவல்துறையினரால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு நடக்க முடியாமல் இருந்ததாகவும் தெரிகிறது. சத்யா இது குறித்து விஜயனிடம் கேட்டபோது காவல் நிலையம் அருகே இருக்கும் பள்ளிகள் சந்தன மரக்கட்டை காணாமல் போனதால் தன்னையும் ரங்கநாதனையும் நவக்கரை பகுதியைச் சேர்ந்த பொன்னுச்சாமி ஆகியவரையும் அழைத்து வந்து காவல் நிலையத்தில் வைத்து சித்திரவதை செய்ததாக கூறியுள்ளார். மரத்தை நாங்கள் 3 பேர்தான் வெட்டிவிட்டோம் என ஒத்துக்கொள்ளுமாறு காவல்துறையினர் மிரட்டினார்கள் என்றும் கூறுகிறார். கோவையில் எங்கு சந்தன மரம் காணாமல் போனாலும் விஜயன் மற்றும் அவருடைய சமூகம் சார்ந்த உறவினர்களை குறிவைத்து காவல்துறையினர் இழுத்து சென்று சித்திரவதை செய்வதாகவும், இதனால் வடவள்ளி காவல் நிலையத்தில் விஜய் சித்திரவதை செய்யப்பட்டதற்கு காவல்துறை ஆணையர் வடவள்ளி காவல் நிலையத்தார் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சத்யா கோவை மாவட்ட காவல் ஆணையாளரிடம் புகார் மனு கொடுத்துள்ளார்.
ஸ்டேஷனுமே சரி, பழைய ஸ்டேஷன் கேஸெல்லாம் இருக்குதுல்லங்க சார். அந்த ஸ்டேஷனுக்கெல்லாம் நாங்கள் போய் விசாரிச்சோங்க. விசாரிச்சதில் இங்கே கொண்டு வரல, இங்கே கொண்டு வரலன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சாயங்காலம் 6 மணி எங்கள் வீட்டுக்கார் ஃபோன் பண்ணி சொல்லும் போது தான் சார் இங்கே வடவள்ளி ஸ்டேஷனில் இருக்கிறேன்னு சொல்லி நான் போய் பார்த்தேங்க. போய் பார்த்ததுக்கு எங்களால் பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் கிளம்பு கிளம்புங்க, கரெக்டாக கிளம்பு கிளம்புங்கன்னு சொல்லி நாங்கள் எதுக்கு நீங்கள் பிடிச்சிட்டு வர்றீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் காலையில் 6 மணிக்கு வந்து இங்கே கூப்பிட்டு போனாங்க சார். என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லலை. சரட்டு காரை பிடிச்சி கூப்பிட்டு உள்ளே காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க சார். போட்டு போய் நீ சந்தன மரம் நீ தான் வெட்டினேன்னு சொல்லி அடி கொடுமைப்படுத்திருக்காங்க சார். அடியேன்னு அடிச்சிருக்காங்க சார். அப்புறம் நீ உண்மை சொல்லினா உன்னை கன் வச்சு ஷூட் பண்ணி காட்டில் தூக்கி வீசிட்டு போயிடுவேன் அப்படின்னுலாம் சொல்லியிருக்காங்க சார். எங்கள் வீட்டுக்காரரை தலைகீழாக தொங்க விட்டு அடிச்சிருக்காங்க சார் எங்கள் வீட்டுக்காரரை. நானும் எல்லா ஸ்டேஷனும் அஞ்சு ஸ்டேஷன் போய் என் குழந்தைய வச்சுட்டு எல்லா ஸ்டேஷனும் போய் தேடி பார்த்தேங்க சார். எந்த ஸ்டேஷன் போனாலும் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம், வடவள்ளி ஸ்டேஷன் தான் இருக்கோம், வடவள்ளி போலீஸ் தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க சார். அப்புறம் நாங்கள் போய் பார்க்கங்க எங்களை உள்ளேயே விட மாட்டேன்ட்டாங்க சார். பார்க்கறக்கு போனால் நீ வெளியே போ, நீ வெளியே போன்னு முடுக்கி விட்டாங்க சார். அப்புறம் கடைசியாக நாங்கள் வீட்டுக்கு போகும்போது போயிட்டு 10 நிமிஷம் கழித்து வந்து உங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் கூப்பிட்டு போயிருங்க, அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். அவள் வீட்டுக்கு போய் எங்கள் வீட்டுக்காரர் நான் மருந்து குடிச்சு நான் இறந்துருவேன், இப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஆனால் என் குழந்தைய வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலிங்க சார். வருஷத்தில் ஒரு நாள் இதே மாதிரி தாங்க சார் பண்ணுறாங்க. ரெண்டுமே பச்சை குழந்தைங்க சார், எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க சார். இதை வச்சு என்ன பண்ணுறது தெரியலைங்க சார்.
எந்த ஸ்டேஷனில் கட்டி வச்சு அடிச்சாங்க?
வடவள்ளி ஸ்டேஷனில் கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க சார். நாலு கால் கை கால் ரெண்டு பேர் கை ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு தலையில தொங்க விட்டு அடிச்சிருக்காங்க சார் எங்கள் வீட்டுக்காரரு.
வருஷம் வருஷம் இதே மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணிக்கிறாங்களா?
ஆமாம்,
முன்னாடி என்ன மாதிரி கேஸு கூப்பிட்டு போனாங்க?
முன்னாடி சந்தன மர கேஸ் தான் கூப்பிட்டு போனாங்க சார். அந்த கேஸ் முடிஞ்சு 1.5 வருஷம் ஆச்சுங்க சார். 1.5 வருஷமாக மரம் வெட்டுறதுக்கு குறியாடு இருக்குங்க சார். அந்த ஆடு தான் சார் மேய்ச்சிட்ருக்காங்க. இந்த 1.5 வருஷமாக எங்கேயுமே போகிறதில்லைங்க சார். நாங்கள் திருந்தி வாழணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு வாழ்றக்கே விட மாட்டேங்க சார். எங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரமே இல்லைங்க சார். எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க சார். என்ன பண்ணுறேன்னு தெரியலைங்க சார். வருஷத்தில் ஒரு நடை வந்து இதே மாதிரி தான் பிடிச்சி பிடிச்சி போயிடுறாங்க சார்.
வேலைக்கு போகலான்னு நின்றுருந்தேங்க சார். போலீஸ்காரர் கருப்பு கலரில் காரில் வந்தாங்க, மப்டியில் தான் வந்தாங்க சார். இந்த மாதிரி விசாரிக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க சார். நான் காரில் ஏறி போனேங்க சார். போகும்போது காரில் போகும்போதே ரெண்டு அடி அடித்தாங்க. என்ன எதுக்கு அடித்தாங்கன்னு தெரியலைங்க சார். ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க. ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ண என்ன பண்ணுன்னு கேட்டாங்க சார். ஆனால் என்னென்னு தெரியலைங்க சார். அதை தெரியாதனால் வந்து என்னை மேலே மாடிக்கு கூப்பிட்டு போய் காலில் ரெண்டு பேரும் கையில் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டாங்க சார். பிடிச்சி நின்றுட்டு படுக்க வச்சுட்டு என்னை பைப்லேயே அடித்தாங்க சார். அடிச்சுட்டு இவர் எங்கே, எங்கள் சித்தப்பா எங்கே, உங்கள் சித்தப்பன் எங்கே, எங்கள் சித்தப்பன் எங்கேன்னு கேட்டு அடித்தாங்க சார். நான் தெரியாது தெரியாதுன்னு சொன்னேங்க சார். விடவே மாட்டேன்ட்டாங்க சார் என்னைய. நீ இடத்த மட்டும் சொல்லினா உன்னை துப்பாக்கியில் சுட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க சார். அப்புறம் இதுக்கு முன்னாடி வாங்கின கேஸு வந்து நான் மரம் வெட்டுற தொழில் தான் போயிட்டு இருந்தேங்க சார். யாரோ வெட்டிட்டு போயிட்டாங்க. நாங்கள் மரம் வெட்டும் போது அதை நாங்கள் தான் வெட்டினோன்னு சொல்லி எங்களை ரிமாண்ட் பண்ணாங்க சார். ஆனால் ஃபாரஸ்ட்டுக்காரனுங்க வந்து ஒரு வாரமாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வச்சு ஒரு வாரமாக அடித்து என் உடம்பு வலியெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் தான் கொண்டு போய் என்னை ரிமாண்டே பண்ணாங்க சார்.
ரங்கநாதங்க. நான் வந்து ஆடு மேய்ச்சிட்டுருக்குறேங்க. 1.5 வருஷமாக ஆட்டு தொழில் பண்ணிகிட்டுருக்குறேங்க. அதை வச்சு தான் சாப்பிட்ருக்குறேங்க. நேற்று விஜயனை பிடிச்சதுல வந்து விஜயை நான் கொண்டு போய் பிடிச்சி அடித்து பொய்க்க அவனை அடித்து மிரட்டி நீங்கள் தான் வெட்டியிருக்கிறீங்க, நீங்கள் தான் வெட்டியிருக்கிறீங்கன்னு சொல்லி அவனை மிரட்டி அவன் பயந்துட்டானுங்க. பயந்துட்டு அவன் என்னைய சொல்லிட்டானுங்க. ஆனால் அவன் வேலைக்கு தான் போயிட்டுருக்குறானுங்க. நான் வந்து 1.5 வருஷமாக ஆடு மேய்ச்சிட்டுருக்குறேங்க. வேறு அதை விட்டால் எனக்கு வேறு தொழில் தெரியாதுங்க. அந்த தொழிலுக்கு தான் போயிட்டுருக்குறேங்க. ஆடு தான் மேய்ச்சிட்டுருக்குறேங்க. இவங்க வந்து பிடிச்சி என்னை பிடிச்சி ஆடு நடு ரோட்டில் விட்டு போட்டு என்னை பிடிச்சி உட்கார வச்சுட்டு வந்துட்டாங்க. நடு ரோட்டில் ஆடு எங்கே போச்சு என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. ஒரு ஓரத்துலையும் கூட ஓட்டி விடலிங்க. நடு ரோட்டில் அப்படியே பிடிச்சி தூக்கி வச்சுட்டு வந்துட்டாங்க. எதுக்குங்க சார் அடிக்கிறீங்கன்னது, மரத்தை எங்கடா கொண்டு போய் வச்ச, மரத்தை எங்கடா கொண்டு போய் வச்ச, விஜயும் கூட தான் வெட்டி கொடுத்தானாமான்னு சொல்லி போட்டு 2-4 அடி அடித்தாங்க. எனக்கு தெரியலிங்க, நானெல்லாம் போகலிங்க, நான் ஆடு தான் மேய்ச்சிட்ருக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க.
கூப்பிட்டது வந்து விஜயன் வந்து வீட்டில் இருக்கும்போது 2 காவல்துறையினர் வந்து மப்டியில் வந்து கொஞ்சம் வா நான் உங்கள்கிட்ட விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க குடும்பத்தாருங்களா, சார் நீங்கள் யார், என்ன விசாரிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எதுவும் தகவல் எதுவும் சொல்லலைங்க சார் ப்ராப்பராக. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரம்லாம் வெட்டும் போது சந்தன மரத்தை வெட்டிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 4-5 போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு புட்டப் கேஸ் போட்டுட்டாங்க சார். இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிட்டு செக்ஷன் 305 சப் கிளாஸ் ஏ பிஎன்எஸ்ல வந்து அவங்கள எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்க சார். இது என்னாச்சு, எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் ஸ்கூலில் வந்து சந்தன மரத்தை வந்து வெட்டிட்டாங்க, அது இவங்க தான் வெட்டினாங்க, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. கேமரா ஃபுட்டேஜ்லாம் இருக்கான்னு சொன்னால் என்கிட்ட இருக்குது, ஆனால் ஃபேஸ் வந்து சரியாக தெரியல, சஸ்பெக்ட் அடிப்படையில் தான் உங்களை நாங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் எதனாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. படிப்பறிவு இல்லாதவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்கள பார்த்து குறி வச்சு அவங்கள வந்து இல்லாத சித்தரிக்கப்பட்ட ஒரு சில வழக்குகளுக்கு, நிலுவையில் இருக்கிற சில வழக்குகளுக்கு இவங்களை வந்து ஒத்துக்கிற சொல்லி கேஸெல்லாம் போடுறதுக்காக அவங்களுடைய நோக்கமே இதுதாங்க சார்.